Hello dad.
Hello my son, how are you?
Fine.
Come on, come on. என்னப்பா ஒரு டங்கால் கூட பண்ணாம திடீர்னு வந்து நிக்கிற?
Trunk call பண்ணா லேட் ஆகும்னு நேராவே வந்துட்டேன்.
அப்படி என்ன அவசரம்?
சுத்தி வளைக்காம ஷார்ட்டா சொல்றேன்.
அதுதான் எனக்கு பிடிக்கும்னு உனக்கு தெரியும் இல்ல?
டாடி, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
Congratulations my boy. நம்ம ஃபேமிலியே காதலிச்சு கல்யாணம் பண்ண ஃபேமிலி தானே. நீ என்னடா இன்னும் காதலிக்கலையேன்னு நான் ஒரேடியா கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆமா, காதலிச்சேன்னு சொன்ன, தனியா வந்து நிக்கிறியே, ஏன் அதை எடுத்துட்டு வரலையா?
அதுலதான் டாடி ஒரு சின்ன சிக்கல்.
பொண்ணு கப்ப குறுக்கிறேன் சொல்லு, இப்பவே சுட்டு தள்ளிவிடுறேன்.
அதுல டாடி, அவங்க அப்பா கொஞ்சம் ஓல்ட் டைப்.
என்ன இது? அப்பா ஓல்டா இல்லாம என்னவா இருப்பா?
இல்ல டாடி, அவங்க அப்பா ஒரு ஜாதி வரி பிடிச்சவருன்னு சொல்றேன். அவரு நியாயப்படி காதலிக்கிறதே பாவம்னு நினைக்கிறார்.
Bloody fool. காதல் எவ்வளவு தெய்வீகமானதுன்னு அவரை புரிஞ்சுக்கிறதுக்காக ஷாஜகான் தாஜ்மஹால் ஏன் கட்டினாருன்னு ஒரு அரை மணி நேரம் அவருக்கு நீ லெக்சர் அடிச்சிருக்க கூடாது?
பிரயோஜனம் இல்ல டாடி. ஷாஜகான் தன் பெருமையை காட்டிக்கிறதுக்கு தான் தாஜ்மஹாலை கட்டினாருன்னு சொல்லுவாரே தவிர அதை ஒரு காதல் சின்னம்னே ஒத்துக்க மாட்டார்.
பின்ன ஏன்டா அவரை பத்தி நீ கவலைப்படுற? பொண்ணை தூக்கிட்டு வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
நீங்க செஞ்சு வைப்பீங்க டாடி, ஆனா நம்ம மரியாதைக்காக.
என்னடா பெரிய மரியாதை? ருக்மணி தேவியை கிட்னாப் பண்ணிட்டு வந்து ஸ்ரீகிருஷ்ணன் கல்யாணம் பண்ணிட்டாரே, அவர் மரியாதை குறைஞ்சா போச்சு.
அது இல்ல டாடி, ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நீங்க ஒரே ஒரு தடவை வந்து கேட்டீங்கன்னா.
ஒரு தடவை, ஒரே தடவை உனக்காக நான் வர்றேன், கேட்கிறேன். எப்படி உன் மகளை என் மருமகளாக்கிக்க போறேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவேனே தவிர ரிக்வெஸ்ட் பண்ண மாட்டேன். அவன் ஒத்துக்கிட்டா சரி, இல்ல நீ பிருத்திவிராஜ் ஆயிடணும். என்ன?
Okay daddy.
Very good my son, that is the spirit of a lover.
அத்தை, உமாக்கு என்னாச்சு? இப்ப எப்படி இருக்கு?
நான் எப்படிப்பா சொல்லுவேன்?
சார், உங்க பொண்ணு குடிச்சிருக்கிற சாதாரண விஷயம் இல்ல. நாங்க எவ்வளவு முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட்டீங்கன்னா நாங்க ஆபரேஷனுக்கு ப்ரொசீட் பண்றோம்.
தம்பி, எப்படி பார்க்கும் உமாவுக்கு?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எப்படி இருக்கான்னு என்ன கேக்குறீங்களா? ஒருவேளை அவளுக்கு ஏதாவது நடக்க கூடாது நடந்துச்சுன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஜாக்கிரதை.
என்னப்பா மிரட்டுற? எங்க பொண்ணு மேல எங்களுக்கு பாசம் இல்லைன்னு நினைச்சியா? இல்ல எங்களை ராட்சசன் முடிவு பண்ணிட்டியா?
மனுஷனை கொன்னு தின்ற ராட்சசன் கூட தன் குழந்தைய கொல்ல மாட்டான் sir.
What you mean? இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னேன். அதையும் மீறி செஞ்சேன்டா நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போவேன்னு சொன்னேனே தவிர அவளை சாக சொல்லலையே.
கரெக்ட்.
உங்க ஆச்சாரத்துக்காக நீங்க உயிரை கூட கொடுப்பீங்கன்னு உங்க பொண்ணு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறான். அதனால்தான் தான் உயிரை கொடுத்து உங்க ஆச்சாரத்தை காப்பாத்திட்டான். சார், நான் தெரியாம தான் கேட்கிறேன், எங்களோட சம்பந்தம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு அப்செக்ஷன்?
ஜாதி விட்டு குலம் விட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது இது வரைக்கும் எங்க பரம்பரையிலேயே கிடையாது.
இப்ப நடக்கலாமே சார். கல்யாணங்கிறது ஒரு ஆணுக்கும் பொண்ணுக்கும் நடக்கிற சுபகாரியமே தவிர ஜாதிக்கும் ஜாதிக்கும் நடக்கிற ஆச்சார விளையாட்டு இல்ல. உங்க பொண்ணு தேர்ந்தெடுத்திருக்கிற பையன் எப்படிப்பட்டவன்னு பார்க்கணுமே தவிர எந்த ஜாதிக்காரன்னு பார்க்கறது முட்டாத்தனம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்க பொண்ணுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிற டாக்டர் அவர் எந்த ஜாதிக்காரன் உங்களுக்கு தெரியுமா? அவளுக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கிற ரத்தம் எந்த ஜாதிக்கார ரத்தம்னு உங்களுக்கு தெரியுமா?
What is this? ஒரே சத்தம். இது என்ன சந்தை கடை நினைச்சீங்களா?
டாக்டர், என் பொண்ணு எப்படி இருக்கா?
இப்பதான் ஆபரேஷன் முடிஞ்சது, கொஞ்ச நேரத்தில் நினைவு திரும்பிடும்.
அப்பா, கடவுள் என் பொண்ணை காப்பாத்திட்டார்.
தற்சமயம் கடவுள் உங்க பொண்ணு பக்கம் இருக்கலாம். ஆனா அவன் நினைக்கிற மாதிரி இந்த கல்யாணம் நடக்கலன்னா மறுபடியும் இதே விஷத்தை சாப்பிட மாட்டான்னு என்ன நிச்சயம்? ஆமா சார், உங்க பொண்ணுகிட்ட இருந்து என் பையனை தான் பிரிக்க முடியுமே தவிர விஷ பாட்டில பிரிக்க முடியாது.
அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்க பொண்ணை பலி கொடுத்து ஆச்சாரத்தை வாழ வைக்கிறதை விட
உங்க பொண்ணுக்காக
நாங்க எங்க ஆச்சாரத்தை பலி கொடுத்துடுறோம்மா. உமா இஷ்டப்படியே இந்த கல்யாணம் நடக்கட்டும்.
ஆகாயம் பூ பூக்கும் நேரம் நித்தம் ஆனந்த சங்கீத ராகம், சுகமான பேரில் பயாகம், சுகமான பேரில் பயாகம், இங்கு தூங்காத கண்ணோடு தாங்காத மோகம்.
ஆகாயம் பூ பூக்கும் நேரம் நித்தம் ஆனந்த சங்கீத ராகம், சுகமான பேரின்ப இங்கு தூங்காத கண்ணோடு தாங்காத மோகம்.
ஆகாயம் பூ பூக்கும் நேரம்
நித்தம் ஆனந்த சங்கீத ராகம்.
ஒரு கண்ணில் நாணம் குடிகொண்டது,
மறு கண்ணில் மோகம் பிடியென்றது.
ஒரு கண்ணில் நாணம் குடிகொண்டது,
மறு கண்ணில் மோகம் பிடியென்றது.
என்னென்ன ஜாலம் கண் காட்டுமோ,
இல்லாததெல்லாம் பெண் காட்டுமோ?
என்னென்ன ஜாலம் கண் காட்டுமோ,
இல்லாததெல்லாம் பெண் காட்டுமோ?
காஷ்மீரின் ரோஜா உன் ஜாதியோ,
உன் கண்ணில் பூவும் பெண் ஜாதியோ?
ஆகாயம் பூ பூக்கும் நேரம் நித்தம் ஆனந்த சங்கீத ராகம்.
சுகமான பேரழகாகம் இங்கு தூங்காத கண்ணோடு தாங்காத மோகம்.
ஆகாயம் பூ பூக்கும் நேரம்
நித்தம் ஆனந்த சங்கீத ராகம்.
தாலாட்டு பாடும் தமிழன்னமே, தள்ளாடும் பிள்ளை மலர் வண்ணமே. தாலாட்டு பாடும் தமிழன்னமே, தள்ளாடும் பிள்ளை மலர் வண்ணமே.
பல்லாக்கு எந்தன் இரு தோளிலே
பாராள வேண்டும் ஒரு நாளிலே.
ஆகாயம் பூ பூக்கும் நேரம் நித்தம் ஆனந்த சங்கீத ராகம்.
சுகமான பேராவயாகம் இங்கு தூங்காத கண்ணோடு தாங்காத மோகம்.
ஆகாயம் பூ பூக்கும் நேரம் நித்தம் ஆனந்த சங்கீத ராகம்.
சார், சார்,
என்னையா?
உங்களை டிஐஜி சார் உடனே வந்து பார்க்கணும்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நோட்டு வந்திருக்கு சார்.
சரி, நான் போய் பாத்துக்கிறேன், நீ போ.
Yes sir.
அப்பா ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன், நீ அம்மா கூட இரு.
மிஸ்டர் விஜய், எத்தனையோ சந்ததி உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஆஸ்தி இருந்தும் ஒரு லட்சியத்துக்காக நீங்க போலீஸ் உத்தியோகத்துல சேர்ந்திருக்கிறது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். செங்கல்பட்டு ட்ரங்க் ரோட்ல அட்டூழியம் பண்ணிட்டு இருந்த குண்டர்களை அரெஸ்ட் பண்ணதுலயும் கஞ்சிபுரம் கோயிலை கொள்ளையடிச்ச கும்பலை பிடிச்சதுலயும் நீங்க உயிரையே பணையம் வச்சு போராடினது எல்லாருக்கும் தெரியும்.
Thank you sir.
கொஞ்ச காலமா திருச்சி பக்கத்துல கொலைகளும் கொள்ளைகளும் அதிகமாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, பெண்களை மானபங்கப்படுத்துறதே ஒரு விளையாட்டா நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அங்க போஸ்ட் பண்ண 2 போலீஸ் இன்ஸ்பெக்டரும் சித்திரவதை செய்யப்பட்டு இறந்து போயிட்டாங்க. கடைசியா போன ஒரு இன்ஸ்பெக்டரும் இந்த வேலையே வேண்டாம்னு ரிசைன் பண்ணி ஓடி போயிட்டார்.
நாம எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சோம், இதையெல்லாம் தடுக்க முடியலங்கிற கெட்ட பேர் மட்டும் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சேன்.
Thanks sir. என் மேல உங்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவன்களை பிடிச்சு கோர்ட்ல நிறுத்தி தூக்கு கைத்துல ஏத்துற வரைக்கும் நான் தூங்க போறதில்லை. It's a promise sir.
Very good. இதுதான் அந்த கொள்ளைக்காரங்களை பத்தின ஃபைல். மிஸ்டர் விஜய், நாளையிலேருந்து உங்க வாட்சிங் point Trichy Coimbatore trunk road. Okay?
Thank you sir.
I wish you all the very best.
நல்லா இருக்குல்ல?
மாமா, கல்யாணம் பண்ணிட்டீங்களே, என்ன பண்ண போறீங்க?
ஆமா ஆமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல, என்ன பண்ண போறோம்?
மாமா, நான் உங்களால கேட்டேன், நீங்க எங்க கேக்குறீங்க?
விளையாட்டா? சரிடா, நானே சொல்றேன், வா.
அம்மா, எனக்கு எப்பமா கல்யாணத்தை பண்ணி வைக்க போற?
ஏண்டா நீ கல்யாணத்தை பண்ணிட்டு என்னடா பண்ண போற?
எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதான் நானும் பண்ணுவேன்.
ஐயோ ஐயோ, கேட்டீங்களா?
பாத்தியாடி, உன் புள்ள ஒன்ன மாதிரியே பேசுறான்.
மாமா, நான் எவ்வளவு பெரிய புத்திசாலின்னு உனக்கு தெரியுமா?
என்னடா, அப்படியா பையன்? நான் ஒண்ணு கேட்பேன், சொல்றியா? கடவுள் நேரா வந்து உனக்கு என்ன வர வேணும்னு கேக்குறாருன்னு வச்சுக்க, நீ என்ன வர கேட்பேன்?
எனக்கு ரொம்ப பணம் வேணும்னு கேட்பேன்.
ஏண்டா படிக்கிற பையன் பணமா கேக்குறது? டேய், நானா இருந்தா என்ன கேட்பேன் தெரியுமா?
என்ன கேட்பேன்?
எனக்கு அறிவை கொடு அப்படின்னு கேட்பேன்.
கரெக்ட் மாமா. யார் யாருக்கு எது எது இல்லையோ அதுதானே கேட்போம்.
என்னடா எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்றியா?
அத பத்தி அத்தைக்கு தான் தெரியும்.
ஏடி, உனக்கு இத பத்தி ஏதாவது தெரியுமாடே?
எனக்கு உங்களை பத்தி ரொம்ப நாளா சந்தேகம் தான், என்னால கேட்க முடியல, அதான் அவன் கேட்டுட்டான்.
ஐயோ, அட பாவி, சண்டாளா, சதிகாரா, தலிப்படா, குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிட்டியே. எப்படி ஒத்துமையா குடும்பம் நடத்துறது? சொல்லி சொல்லி காட்டுவாளே, அதுவும் ராத்திரி நேரத்துல.
சீக்கிரம் இறங்குமா, இத வந்துட்டேங்க. பஸ்ல உட்கார்ந்து வந்தது ஒரே கலப்பா இருக்கு. சூடா டீ சாப்பிட்டு வரலாம் வாமா. சீக்கிரம் வாங்க போலாம்.
வரே, வெக்கப்படாம வேணுங்கிறது வாங்கி சாப்பிட்டு வா.
போங்க, ஏதாவது குறிச்சிக்கிட்டே சாப்பிடலாங்க. வாங்க, எதனா வாங்கிட்டு வரலாம். பொட்டலம் வாங்கிட்டு வரலாங்க. பொண்ணை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகர மாட்டேங்கிறா மாப்பிள்ளை.
ஆமா ஆமா, சீக்கிரமே முதலீடு வச்சிடணும் போல இருக்கு.
ஆமா ஆமா.
இந்தாப்பா, எல்லாருக்கும் வேணுங்கிறதெல்லாம் கொடு. கடைசியில எவ்வளவு பில் ஆகுதோ நான் கொடுத்துறேன்.
கொடுக்குறேன் ஐயா, கொடுக்குறேன். சாப்பிடு.
3NS 22 33.
காலையில இருந்து ஒரு சாக்லேட் கூட சாப்பிடல. சார், 2 கேட்ரி சாக்லேட்.
தரேன். மாப்பிள, பொண்ணை நல்லா கவனிச்சுங்க. எப்படி மாமா கவனிக்க முடியும்? நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி முடியும்?
பில்லு எவ்வளவு பாச்சு?
160 ரூபாய் ஆச்சுங்க.
என்ன எல்லாம் ஒரே அடியா உட்காந்துட்டீங்க? கிளம்புங்க, நேரமாச்சு. வாங்கயா. சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் போங்கயா. அட பாவிங்களா,
இறங்குங்க, நம்ம கூட போய் பார்க்கலாம்.
என்னையா அநியாயமா இருக்கு. நான் அப்பவே நினைச்சேன், எல்லாரும் ஒட்ட மொத்தமா போயிட்டாங்க. என்னையா சும்மா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்கய்யா, கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. ஐயோ ஐயோ மொளப்பட்டி. பயமா இருக்கு.
ஐயா என்ன இன்ஸ்பெக்டர் ஐயா, என் சம்சாரத்தை அநியாயமா கற்பழிச்சு கொலை பண்ணிட்டாங்க ஐயா. அந்த படுபாவிங்களை கண்டுபிடிங்க ஐயா. ஐயா
ஐயா, இந்த அநியாயத்தை பாத்தீங்களா ஐயா? எங்க நகை பணம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டாங்க ஐயா. நான் அதை பத்தி கூட கவலைப்படல ஐயா. நான் கண்ணுக்கு கண்ணா வளர்த்த ஒரே மகளை இப்பதான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தேன். அவ கழுத்துல இருக்கிற கயத்துல மஞ்சள் ஆடுறதுக்குள்ள தாலி அறுத்துட்டாங்களே ஐயா, தாலி அறுத்துட்டாங்களே. இந்த அநியாயத்தை கேட்க நாதியே இல்லையா, நாதியே இல்லையா?
ஐயா, எங்க அப்பாவை அநியாயமா கொலை செஞ்சுட்டாங்க. எங்க அப்பாவை தவிர எனக்கு வேற யாருமே கிடையாதுயா. இனிமே நான் என்னையா பண்ணுவேன்?
அது சரி, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களை யாருக்காவது தெரியுமா?
ஐயா, வழியில அவங்க ஆக்சிடென்ட் ஆன மாதிரி கிடந்தாங்க. நாங்க காப்பாத்தலான்னு போனோம். திடீர்னு எங்களை தாக்கி இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
அந்த நேரத்துல அவங்களை நாங்க எப்படிங்க அடையாளம் கண்டுக்க முடியும்?
இதை தவிர வேற ஏதாவது அடையாளம் தர முடியுமா?
சார், எனக்கு ஒரு விஷயம் தெரியும் சார்.
கமான், சொல்லு தம்பி, சொல்லு.
நாங்க வர வழியில ஒரு டீ கடையில பஸ் நிறுத்தினோம். அங்க நானும் என் ஃப்ரெண்டும் சாக்லேட் வாங்க போனோம். அப்போ
என்னடா
என்ன மதுரம் பயமா இருக்கே?
டேய் போடா, இந்த சாக்லேட். ஹலோ ஹலோ, ரங்கா பேசுறேன். கல்யாண பஸ் அடிச்சா 5 லட்சம் தேரும். Bus number TMX 2233.
Very good Babu, very good. நீ கொடுத்த இந்த ஒரு ஆதாரம் எனக்கு போதும். இவனுக்கு அத்தனை பேருக்கு சாவு மணி அடிக்கிறதுக்கு. இறந்து போன இந்த உயிர்களை என்னால திருப்பி தர முடியாது. இதுக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த கும்பலை தூக்கு மரத்துல நிறுத்தி அவனுங்க அக்கிரமங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட.